பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த இடம் அழகா இருக்குல்ல? இது மலேசியாவில் பினாங்குல இருக்கிற ஒரு இடம், ஒரு மலைப்பகுதி. அங்கிருந்து கொண்டுதான் உங்களோடு பேசுகிறேன். ரொம்ப அழகா இருக்கு ஆண்டவருடைய சிருஷ்டிப்பு. இங்கிருந்து பார்த்தா அந்த பினாங்கு பகுதி, கடல் பகுதியெல்லாம் ரொம்ப அழகா தெரிகிறது. அதுல ஒரு பகுதியில இருந்து உங்களோடு பேசுகிறேன். இந்த ஹில் ஏரியா, இதை பார்க்கறதுக்கு நிறைய டூரிஸ்ட் வர்றாங்க. நீங்க மலேசியா வந்து இந்த பினாங்கு வரணும், இந்த இடத்தை பார்க்கணும், ரொம்ப அழகா இருக்கிறது. சரி, இன்றைக்கு ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? யாத்திராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல, உன்னோட கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், என் மகனே, என் மகளே, உன்னோட கூட நான் இருந்து உன்னை கொண்டு நான் செய்கிற காரியம் பயங்கரமாயிருக்கும். அதாவது பயங்கரமான காரியத்தை செய்கிற தேவன். அதுக்கு அர்த்தம் நம்மளை பயப்படுத்துற மாதிரி காரியம் செய்வது அல்ல. நாம் ஆச்சரியப்படும்படி இப்படிலாம் கூட ஆண்டவர் செய்வாரா அப்படின்ற மாதிரி காரியத்தை ஆண்டவர் செய்வாரா. யாரை கொண்டு? உங்களை கொண்டு, உங்களோடு கூட இருந்து உங்களுக்காக செய்வேன்னு சொல்றார். பாருங்க, அன்னைக்கு இஸ்ரேல் மக்களோடு கூட ஆண்டவர் இருந்து பயங்கரமான காரியங்களை செய்தார். என்னது? கடலை ரெண்டா பிளந்து அதுக்கு நடுவில் வழி நடத்தினார்ல, அது பயங்கரமா இருந்தது காட்சி. அவங்கள தொடர்ந்து வந்த சத்துருக்கள் அந்த கடலை அழித்து போட்டார்ல, அது ஒரு பயங்கரமான காரியம். அதாவது ஜனங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க, ஆசீர்வதிக்க, அவங்களுடைய தேவைகளை சந்திக்க பயங்கரமான காரியத்தை செய்தார். இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு ஆச்சரியப்படும்படியான காரியம் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. உங்களை சுகமாக்க, உங்களுடைய தேவைகளை சந்திக்க, உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய, உங்களுடைய நிந்தையை மாற்ற பயங்கரமான காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். ஏதோ ஒரு காரியத்துக்கு ஒருத்த கலங்குறீங்கல்ல, அது சூழ்நிலை ஆண்டவர் மாத்திடுவார். இன்றைக்கு உங்களுக்காக ஒரு பயங்கரமான அற்புதத்தை ஆண்டவர் செய்ய போகிறார். உங்க தேவை சந்திக்கப்பட்டுரும், உங்களுடைய குறைவுகள் நிறைவாக்கப்பட்டுரும், உங்களை பயப்படுத்துகிற வியாதி மறைஞ்சிரும், உங்களுடைய பிசினஸில் ஆசீர்வாதமான வழி திறந்துரும், உங்களுடைய ஊழியத்துல நன்மையான காரியம் நடந்துரும். நீங்க எந்த காரியத்தில் அற்புதத்தை எதிர்பார்க்கிறீங்களோ அதில் ஆச்சரியப்படும்படியான ஒரு அற்புதத்தை இன்றைக்கு ஆண்டவர் செய்ய போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? அப்படின்னா சொல்லுங்க, ஆண்டவரே என்னோட கூட இருந்து நீர் பயங்கரமான காரியத்தை செய்ய போகிறீர், நான் அதை விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு எனக்கு ஒரு அற்புதத்தை செய்து பயங்கரமான காரியத்தின் மூலம் என்னை மகிழ பண்ண போகிற அன்பிற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன், ஆமேன்.